இன்பமாயதராதிடையோங்கவும் துன்பமாயது தூரத்துள் நீங்கவும் முன்புறாபரன் மொய்கொள்ளோடணைந்து அன்பின் என்ற ஓர் ஆணையை போற்றுவோம். அம்பலவாணன் அடிதொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. நம்முடைய மரபு Tamil மரபு. Tamil வளம் சார்ந்த ஒரு மொழி. இந்த மொழியை செம்மொழி என்று அறிஞர்கள் போற்றுகின்றார்கள். இத்தகைய மொழிக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்ற தமிழர்கள் தங்களுடைய நாட்டிலே வளமாக வாழ்கின்ற வாழ்க்கையிலே இருந்து அந்நிய ஆட்சியின் காரணமாக பல பகுதிகளுக்கு அவர்களை கொண்டு சென்றார்கள். அப்படி சென்ற பகுதிகளிலே மிகவும் கடினமாக உழைத்து தம்முடைய உழைப்பின் மூலமாக வாழ்வை செம்மைப்படுத்தி கொண்ட மக்கள் பலர் பல நாடுகளுக்கு சென்ற நிலையிலே இருந்து நம்முடைய பாரதத்தினுடைய சிறந்த பண்பாட்டுக்குரிய வகையிலே உயர்ந்து ஓங்கியிருந்த Tamil சமுதாயம் அங்கங்கே தம்மை நிலைகொள்ளச் செய்து கொண்டது. அவ்வாறு நிலைகொள்ளச் செய்த பல்வேறு பகுதிகளிலேயும் சிறப்பாக Mauritius நாடு இன்று Tamil மணங்கமழ செயலாற்றி வருகிறது. தமிழால் வழிபாடு நடைபெற வேண்டும் என்பதிலே தம்மை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது. அதற்காக பல பயிற்சிகளை வழங்குகின்ற முறைமையிலேயும் நம்முடைய ஆதீனத்தோடு இணைந்து செயல்படுத்தி வருகிறது. இத்தகைய செயல்களுக்கெல்லாம் மிகவும் உறுதுணையாக இருப்பவர் நமது பாராட்டுதலுக்கும் அன்புக்கும் உரிய செந்தமிழ் அறிஞர் புட்பரதன் அவர்கள். அவர்கள் சிறந்த பண்பாளர், Tamil மரபை போற்றுகின்றவர். வழிபாடுகள் தமிழிலே நடைபெற வேண்டும் என்பதிலே மிகுதியும் ஈடுபாடுடையவர். அத்தகைய சிறப்புக்குரியவராக Mauritius நாட்டிலே திருக்கோயில்களினுடைய அமைப்புகளுக்கு உறுதுணையாக இருந்து செயலாற்றி வருகிறார்கள். அத்தகைய செயலுக்குரிய வகையிலே நம்முடைய அன்பர்கள் அங்கங்கே அப்பொழுது சென்று அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வருகிறார்கள். புட்பரதவர்கள் சிறிதும் தன்னை மற்ற துறை நிலைகளுக்கு மாற்றிக்கொள்ளாமல் சிவநெறியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் என்கின்ற வகையிலே சிவ வழிபாட்டை பெரிதாக கருதுகின்ற பண்பாளர். அவருடைய துணைவியார் அதற்கு உறுதுணையாக இருந்து வந்த விருந்தினர்களை போற்றுவதிலேயும் அருளாளர்களை ஏற்று போற்றி வழிபடுவதிலேயும் சிறப்பாக இருந்து வருகிறார்கள். இத்தகைய சிறப்புக்குரியவராக விளங்குகின்ற புட்பரத அவர்கள் ஓயாமல் இளைய தலைமுறைகளை வழிப்படுத்துகின்ற வகையிலே சிறந்ததாகிய சமய நெறியை Tamil மரபை காத்து வருகிறார்கள். அவர்களது எழுபத்தைந்தாவது ஆண்டு பவள விழாவை சிறப்பாக அந்த நாட்டில் இருக்கின்ற Tamil மக்கள் கொண்டாடுவதற்கு முன்வந்திருப்பது பாராட்டுதலுக்குரியது. வயது முதிர்ந்த நிலையிலேயும் தன்னுடைய பணி அயராது இருப்பதற்குரிய வகையில் அவர்கள் நிறைந்த உணர்வோடு செயல்படுத்தி வருகிறார்கள். அத்தகைய செயலால் மேலும் மேலும் அந்த நாடும் மொழியும் வளம் பெற வேண்டும், வழிபாடுகள் சிறக்க வேண்டும், அயல் ஆதிக்கங்கள் குறைய வேண்டும், வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்க்கை மலர வேண்டும். அப்படி வள மலர்வதற்கு எல்லாம் வல்ல சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருள் துணை புரியும் என்று நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.